எம்மா அவளுக்கு கால் பண்ணி என்ன கேட்டிய? ஆ, இன்னும் ஆளை காணோம். இருட்டுதில்ல, இருட்டுறதுக்கு முன்னாடி நகை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்ல. ஆ, திருப்பி ஃபோன் பண்ணுங்கம்மா, எங்கே இருக்கான்னு கேளுங்க, நேரம் ஆகுது.
ஏதோ பண்றேன்டா மவனே, நீ நகையை பார்த்துட்டே இருக்க சரியா?
ஆ சரிண்ணா, வணக்கண்ணே. ஆ, கல்யாணத்துக்கு தாலி வேணும் பார்த்துங்க. ஒரு பதினோரு சவரத்துலேயும் ஒரு ஒம்பது சவரத்துலேயும் தாலியை காட்டுங்க.
வணக்கம் சார், காமிச்சிடலாம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். எந்த மாடலில் தாலி வேணும்? நான் மாடல் தாலியெல்லாம் எடுத்து காட்டுறேன் சார், பார்த்துட்டு எது வேணும்னு சொல்லுங்க. ரிங் அடிக்குதுலே, வெயிட் பண்ணு, எடுத்தோன்னே சீக்கிரம் வர சொல்றேன். ஏமோ என்னம்மா சொல்லுமா, ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்க? அதான் வரேன்னு சொல்லியிருக்கல, வந்துட்டு இருக்கேன். சரிம்மா கொஞ்சம் வரசாவாமா, அண்ணன் இங்க திட்டம் டைம் ஆகுது இல்ல, இருட்டுறதுக்குள்ள எடுத்துட்டு போகணும்ல. ஆமா ஆமா, அவனுக்கு என்ன சொல்லுவான், வந்து பிக்கப் பண்ணிக்கனா கூட வரமாட்டான். இங்க பாரு, நான் தனியா இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டு இருக்கேன், பஸ் எதுவுமே வரல, ஏதோ ஸ்ட்ரைக்கு போல. என்னை பத்தி யாராவது யோசிக்கிறீங்களா? என் நகை நாளைக்கு எடுத்தா ஆகாதோ? எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு தான் பண்றீங்க. நான் வரேன், டைம் ஆயிடுச்சுன்னா நீங்க கிளம்பி போங்க, வைக்கிறேன்.
என்னவாம்மா வந்துட்டு இருக்காளாமோ?
டேய் நீ வேறடா, எனக்கு வேற பயமா இருக்குடா. அவ ஏதோ தனியா நடந்து வந்துட்டு இருக்கேன், பஸ் ஸ்ட்ரைக் அப்படி இப்படின்னு சொல்றாடா. நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா?
எம்மோ அவ என்ன சின்ன குழந்தையா, வந்துருவாம்மா. இந்த தாலி எடுத்துட்டு வச்சுட்டாவ, பேசாம நம்ம எடுத்துட்டு போவோம். போற வழியில அவளை அப்படியே கூட்டிட்டு போயிடுவோம், சரியா? ஆ இரு, வெரசா எடுத்துருவோம். என்ன நீங்க கொஞ்சம் சீக்கிரமா தாலி மாடலெல்லாம் காமிங்கண்ணே.
ஐயோ தெரியாதனமா இந்த வழியா வந்துட்டேன், ஷார்ட் ரூட்டுன்ட்டு. ஆள் நடமாட்டமே இல்லை, பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கே. இவங்க எப்போ நகையை எடுத்துட்டு நம்மளை எப்போ வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு தெரியல.
டேய் அங்க பத்தியா செம்ம ஃபிகர் ஒன்று போகுது.
டேய் உன் கண்ணுல கொல்லி வைக்க, அது சுமாரான ஃபிகர் தான்டா. என்ன யாரோ முணுமுணுக்கிற சவுண்டு கேக்குது.
ஏய் மச்சான் ஒளிஞ்சுக்கோ.
என்ன யாரையும் காணோம், ஆனா யாரோ பேசுற மாதிரியே இருக்கு. ஒருவேளை பேயா இருக்குமோ? ச்சே ச்சே, இந்த காலத்துல பேயாது கீயாது. என்ன பண்றது, இவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் நகைக்கடையில இருக்கன்றானுங்க, எப்போ வருவானுங்கன்னு தெரியலையே. யாருக்கு ஃபோன் பண்றதுன்னு புரியலையே. டேய் மச்சான் சொல்றதை கேளு, அந்த பொண்ணு கையில காலில் நகை போட்டிருக்குது, இதான் நல்ல சமயம், நகையை மட்டும் தூக்கிட்டு போயிடலாம், என்ன சொல்ற?
அதுவும் சரிதான்டா, வா போலாம், போயிட போறான்.
ஆ யாரா நீங்க? விடுங்கடா, நீங்க தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்களா? போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், விடுங்கடா.
ஏய் துபார், கத்துன்னு வச்சுக்க, கையில பொருள் இருக்குது, கழுத்தை அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன். ஒழுங்கு மரியாதையா நீ ஏன் கையிலையும் கழுத்துலயும் இருக்கிறது அவுத்து குத்துற, நாங்க வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். இங்க எவனும் வரமாட்டோம் உன்னை காப்பாத்த சொல்லிட்டேன்.
ஏய் எவன்டா அது கிளாஸ் போட்டு ஓடிக்கிறது? கொய்யால யாருக்கு தெரியல, யார் அது? வெளில வர.
டேய் நான் தான்டா ஹீரோ.
ஹீரோவா? எவன்டா அது? ஐயோ இவனா? மிஸ்டர் திருடர்களே, தயவு செஞ்சு என்னை எங்கேயாவது கூப்பிட்டுட்டு போயிருங்க. இல்லைன்னா இந்த கத்தி எடுத்து நீங்க சொன்ன மாதிரி என் கொதவலையை அறுத்து போட்டுருங்க. இவங்கிட்ட மட்டும் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. பேசியே என்னை கொன்றுடுறான். ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
என்னம்மா நீ நீங்க எல்லாரும் எங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மத்தவங்க கிட்ட காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லுவாங்க. நீ இவனை பார்த்துட்டு எங்க கிட்ட உன்னை காப்பாத்த சொல்ற? அவ்வளவு பெரிய தவுளுத்தவன்.
திருடனா திருடனா, அவன் தௌலத்துலாம் இல்லைண்ணா, வாயிலேயே உட சுடுவான். நீ வேணா விட்டு அஞ்சு நிமிஷம் பேசி பாரு
அப்படின்ற இரு பேச்சு கொடுக்குறேன். ஏய் தம்பி, ஆமா நீ இந்த பொண்ணுக்கு யார் வேணும்? எப்படி உனக்கு இந்த பொண்ணு தெரியும்? திடீர்னு எப்படி இங்க வந்த சொல்லு பாப்போம். என்னடா உட்காந்துட்ட? தல நீ உட்கார்த்தல, கதையை சொல்றேன். என் பேரு சுரேஷ்.
டேய் டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, முடியலடா. ஏம்மா இவன் தான் நீ லவ் பண்ற பையனா? வாழ்க வளமுடன். சத்தியமா பேசியே கொண்டுடுறான். டேய் வாடா போலாம். ஐயோ இவங்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்களே. சரி அப்படியே பொடி நடையா போயிருவோம். என்ன சப்பளங்கள் போட்டு உட்காந்துருக்கான், இங்கேயே தங்கிட்டானோ? சரி அவன் தங்குனா நமக்கு என்ன, படுத்தா நமக்கு என்ன, நடைய கட்டுவோம். ஆ கால் ஏதோ குத்திருச்சு. ஐயோ இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியலையே. டேய் டேய் விட்றா விட்றா, என்ன விட்றா, நான் நடந்து போயிருவேன்டா, என்ன தூக்காதடா.
செல்லம் பயப்படாத, நான் என்ன உன்னை பண்ண போறேன்? நான் தானே உன்னை அவனைக்கிட்ட இருந்து காப்பாத்தினேன். வா வா, உன்னை கொண்டு போய் வீட்டில் சேஃப்டியா விட்டுறேன். யாராவது கேட்டாங்கன்னா சொல்லு, நான் தான் உன்னை காப்பாத்தினேன்ட்டு. சரியா? வா வா. ஏய் செல்லம், உன் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு என் பைக்ல இருந்து இறங்க மனசு இல்லையா? அதான் சொல்றேன். வா, இப்ப கூட கூட்டு போய் தாலி கட்டிடுறேன். எவன் என்ன கேட்பான்? என்ன சொல்ற நீ?
ஓஹோ சாருக்கு இந்த நினைப்பு வேற இருக்கோ. ஆனால் ரொம்ப தேங்க்ஸ்டா. அந்த சுச்சுவேஷன்ல யாருமே இல்லை, நீ வருவேன்னு எதிர்பார்க்கல. ஆனால் வந்துட்டு அவங்கள அடிச்சு ஓட விட்டியோ இல்லையோ, பேசியே ஓட விட்டுட்டேன். சரி நீ கிளம்பு. யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அதை அந்த தூணு பின்னாடி நின்று ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கு. தெரியாது போல, உடம்பு அப்படியே சின்ன உடம்புன்னு நினப்பு. ஓஹோ கதை இப்படி போதோ, அதான பார்த்தேன். காலையிலேருந்து உட்காந்துட்டு இருக்குமே ஒன்றும் மாட்ட மாட்டேங்குதுன்னு பார்த்தேன். இந்தா மாட்டிச்சுல. எக்கோ இப்போ நான் கண்டுபிடிக்க பாரு நீ எங்க போயிருக்குன்ட்டு. ஊமாவா இந்த காரியம் பண்ணியிருக்கால பாரு. இதெல்லாம் நம்ம ஒரு முழுக்க சொல்லல. அப்ப என் பேர் சுமதி இல்லைல்ல.
எப்படி எப்படி இருக்கு நம்ம வீலிங்க?
டேய் சனி நீ இறக்கி விட்றா, பார்த்துட்டு இருக்காடா. சரி நீ பார்த்து போயிட்டு வா, நான் ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன்.
என்ன சார் நகையை காட்டுறீங்க? ஒன்றும் சரியில்லை, எதுவும் எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் வேற கடைக்கு தான் போனோம் போல. சரி, அதை லாஸ்டா அந்த ஒன்று இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதையும் காட்டுங்க, அதையும் பார்த்துட்டு போறோம், நேரம் ஆகுது. ஏம்மா ஏன் கடையில பிடிக்கலன்னு சொல்ற ஒரே ஆளு நீங்க தான். இருங்க, நான் லாஸ்டா ஒன்று காட்டுறது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? பொறுங்க.
எம்மோ என்ன நீ எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருக்க? அப்ப அந்த ஆள் வேணுக்குன்னே ஒண்ணுக்காகாத பொருளை தான் காட்டுவார். கொஞ்சம் அமைதியா இரு, நான் பாத்துக்கேன்.
என்ன பாப்பியோ போ. எனக்கு ஏன் அவ ஞாபகமாவே தான் இருக்கு. பாவம் அவ தனியா இருந்துட்டு என்ன பண்றாளோ. இந்தாங்க சார், இதை பாருங்க. இது மாஸ்டர் பீஸு. இது ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும் பாருங்க. ஒன்று ஒம்பது பவுனு, இன்னொன்று வந்து பதினோரு பவுனு பாருங்க. நீங்க இந்த மாடல் சரின்னு சொன்னீங்கன்னா நம்ம கூட குறையும் கூட செஞ்சுக்கலாம். சரியா?
ஆ, இந்த மாடல் சூப்பராக இருக்குங்க. ஆ, இதுதான் இதுதான் ஏம்மா, இதுதாம்மா எனக்கு வேணும். அவளும் இதை தான் சொன்னான்.
என்னது, அவளும் இதான் சொன்னாளா? ஏன் எனக்கு புரியல. அப்ப நீங்க நடக்கிறதெல்லாம் அங்க சொல்லிக்கிட்டு போட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டு தான் இருக்கியோ? ஏன்னா எங்கா கூறு இருக்கா? தாலி நம்ம வாங்கணும்ல, அவங்க டிசைட் பண்ணுவாங்களோ? என்னத்தை தான் உன்னெல்லாம் நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி சுத்திரியே, கல்யாணம் ஆயிட்டா எங்களெல்லாம் பார்க்க மாட்ட போலயே. சரி, ஏதோ ஒரு கருமம், சீக்கிரம் வாங்கிட்டு வா.
Dear viewers, thanks for வாட்சிங். ஸோ இதோட அடுத்த எபிசோடு நாளைக்கு வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.